வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 4ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ஒரு தேர்தல் எதிர்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கு தொடர்ச்சியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகிறது. குறிப்பாக அரசியல் அமைப்பில் இருக்கின்ற ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த தேர்தலை அடுத்த வருடம் தள்ளி போட சில தரப்பு முனைவதாக குற்றங்கள் சாட்டப்படுகின்ற நேரத்திலே தேர்தலுடைய திகதி தொடர்பாக வர்த்தகர் ஒருவர் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அரசியலில் ஈடுபடுகின்ற தமிழ் தலைமைகள் தமது ஆசனங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அரசியல் செய்வதற்கும் தங்களுடைய சிந்தனைகளை செலுத்தி வருகின்ற நேரத்திலே தமிழ் கலாச்சாரம் தொடர்பான விடயங்களிலே கவனம் செலுத்தக்கூடியவராக இருக்கின்ற ஆறு திருமுருகன் அவர்கள் அவர்களுடைய பெயரை களங்கப்படுத்துவது போல ஒரு சில செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அது சார்ந்த செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதிகளுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என வெளிநாடுகளில் பேசப்படுகிறது. அவர்களும் தேர்தல்களுக்காக பேசுகிறார்களா என்கின்ற விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் ஜெனீவா அமர்வுகள் இடம்பெறுகின்ற நேரங்களிலே தமிழர்களுடைய பிரச்சனை கையில் எடுக்கப்படும், அவை பின்னர் கிடப்பில் போடப்படும். அதே போல தேர்தல்கள் இடம்பெறுகின்ற போது, குறிப்பாக கனடா, பிரிட்டன் போன்ற இடங்களிலே தேர்தல்கள் நடைபெறுகின்ற போது தமிழர்கள் பிரச்சனைகள் கையில் எடுக்கப்படும், பின்னர் அவை கிடப்பில் போடப்படும். எனவே இன்றைய செய்திகளிலும் அது சார்ந்த விடயங்களை பார்க்க முடிகிறது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல மாணவிகள் குளிக்கும் வீடியோக்கள் பதிவு, ஆறு திருமுருகனால் நடத்தப்படுகின்ற சிறுவர் இல்லம் இழுத்து மூடல், வடக்கு ஆளுநர் பணிப்பு என்பது இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரான கலாநிதி ஆறு திருமுருகனால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் நடத்தப்பட்டு வருகின்ற துர்காபுரம் சிறுவர் இல்லத்தையும் இன்னொரு சிறுவர் இல்லத்தையும் உடனடியாக மூடுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி தலைப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை நாம் அவதானிக்க முடியும். சிறுவர் இல்லம் ஒன்று நடத்தப்படுகிறது. அது குறிப்பாக யாழ் மற்றும் வடக்கு பகுதிகளிலும் தமிழர் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களிலும் நல்ல விடயங்களை எடுத்து செல்லக்கூடிய மனிதராக திரு ஆறு திருமுருகன் இருக்கிறார். அவருடைய திட்டங்களும் அவருடைய உரைகளும் இப்பொழுது தமிழர்களுக்கு சரியான தலைவர்கள் இல்லாத நேரங்களிலே அவசியமானதாக இருக்கிறது. இந்த நேரங்களிலே பாதுகாப்பு காரணங்களுக்காக பொருத்தப்பட்ட CCTV என சொல்லப்பட்டிருந்தாலும் அதனுடைய நிர்வாகிகளே இதற்கு காரணமாக இருப்பார்கள். அந்த சிறுவர் இல்லத்திலே எந்தெந்த இடங்களிலே பாதுகாப்பு கருவிகள் பூட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற அளவுக்கு அவருடைய கவனத்துக்கு அது செல்லுமா என்கின்ற விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயங்கள். இவ்வாறு அவருடைய பெயரை இழுத்து இந்த செய்தி போடப்பட்டிருப்பது சற்றே மனவேதனை அளிக்கின்ற விடயமாக இருக்கிறது. எனவே இருப்பினும் செய்திகளை தொடர்ந்து பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்ற காரணங்களால் அந்த செய்திகளை நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஆறு திருமுருகனால் நடத்தப்பட்டு வருகின்ற மகளிர் இல்லத்துக்கு கடந்த மே மாதம் 29ஆம் தேதி மலையகத்திலிருந்து சிறுமிகள் 29 சிறுமிகள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் 16 தொடக்கம் 17 வயதுடைய சிறுவர்கள் ஆவார்கள். சிறுமிகளுக்கான விடுதியில் தங்கப்பட வைக்க வேண்டியவர்கள் 18 வயதுக்கு மேற்பட்டோரை தங்க வைக்கின்ற பெண்கள் விடுதியிலேயே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விடுதியிலே 10 குளியலறைகள் காணப்பட்டுள்ள போதிலும் அவை அனைத்தும் விடுதி பராமரிப்பாளர்களின் பயன்பாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறுமிகளுக்கு வெளிப்புறமாக நீர் தொட்டி ஒன்றே வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு சிறுமிகள் குளிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட பகுதியை கண்காணிப்பு கேமராவிலே பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் சிறுவருடைய பராமரிப்பு இல்லங்களிலே பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்பது போலீசாருடைய கட்டளை எனவும் வீதியை பார்ப்பதற்காகவே அது பொருத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் அங்கே சில தவறுகள் நடந்திருப்பதான விடயங்கள் போலீசாரால் அவதானிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கமைய அந்த விவகாரம் இப்பொழுது பெரிய விவகாரமாக மாறியிருக்கிறது. வெளி மாகாணங்களில் உள்ள சிறார்களை வரவழைத்து வடக்கு மாகாணத்தில் உள்ள சிறுவர் இல்லங்களிலே தங்க வைக்க அனுமதி வழங்க வேண்டாம் எனவும், அவ்வாறு தங்க வைக்கப்பட்டிருப்பின் உரிய நடைமுறைகளை பின்பற்றி அவர்களை சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறும் ஆளுநர் இப்பொழுது உத்தரவிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மலையகத்திலிருந்து கல்வியை வழங்குவதற்காக அந்த சிறுவர்கள் நல்லெண்ணத்தில் வரவழைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிர்வாகத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய தவறுகளால் அல்லது அந்த நிறுவன அந்த இடத்தை தன்னுடைய பொறுப்பிலே வைத்திருக்கக்கூடியவரின் தவறுகளால் இந்த மனிதருடைய பெயரும் இப்பொழுது இங்கே இழுக்கப்பட்டிருக்கிறது இந்த செய்திக்கு பின்னால். இதே நேரத்திலே சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், விசேட தேவையுடையவர்களுடைய இல்லங்கள், அதே போல பல கலாச்சாரத்தை நியமிக்கின்ற இடங்களும் அவரால் நடத்தப்பட்டு வருகிறது. படகு கவிழ்ந்து ஒருவர் இறப்பு, நயினாதீவிலே துயரம் என்கின்ற செய்தி இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு சென்ற பொருட்களை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதிலே ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தின் 3 திணைக்களங்களுக்கு நேற்று புதிய நியமனங்கள் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே 3 முக்கியமான பதவிகளுக்கான நியமன கடிதங்கள் வடக்கு மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சிறுவர் நன்னடத்தை திணைக்களத்தின் ஆணையாளராக திருமதி சி சுஜீவாவும், வடக்கு மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய ஆளுநராக அல்லது ஆணையாளராக திருமதி கு காஞ்சனாவும், வடக்கு மாகாண பிரதம செயலாளராக திருமதி ஆஜோ எழிலரசியும் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஆளுநரும் ஒரு பெண்ணாக இருக்கிறார். நியமனம் வழங்கப்பட்டிருப்பது 3 பெண்களுக்காக இருக்கிறது. விபத்திலே சிறுமி பலி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலே இடம்பெற்ற விபத்திலே சிறுமி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சம்பந்தனுடைய போருடலுக்கு யாழிலே இன்று அஞ்சலிப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனுடைய புகழுடல் இன்று வியாழக்கிழமை விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்பட்டு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே பரவலாக மழை என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வெப்பச்சலனம் காரணமாக வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலே எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் மழை கிடைக்கும் என்று வானிலையாளரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கட்டமிடப்பட்ட செய்தியாக குளவி கொட்டி ஒருவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. குளவி கொட்டு கிழக்காக முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குணசேகரம் வரத சினோமணி என்று சொல்லப்படக்கூடிய முதியவரை உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது 63. யாழ் நகரிலே போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 4 இளைஞர்கள் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திலே போலீசார் மீது தாக்குதல் நடத்தியமை உள்ளிட்ட குற்றங்களிலே திருகோணமலையைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திலே நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த செவ்வாய்க்கிழமை இரவு இளைஞர்கள் குழு ஒன்று அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதன் பிரகாரம் பேருந்து நிலையத்துக்கு விரைந்து சென்ற போலீஸ் குழு அங்கு அமைதியின்மையை ஏற்படுத்திய குற்றச்சாட்டிலே 4 இளைஞர்களை கைது செய்ய முயற்சித்த போது இளைஞர்கள் போலீஸ் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். தாக்குதலிலே 2 போலீசார் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதையடுத்து போலீசார் மீது தாக்குதல் நடத்தியமை, கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, பொது இடத்திலே அமைதியின்மையை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளிலே மேற்படி 4 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், கைதான 4 இளைஞர்களும் திருகோணமலையைச் சேர்ந்தவர்கள் எனவும் நால்வரையும் போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். காங்கேசந்துறையில் மோட்டார் படையணி என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. குற்றங்களை தடுக்கும் முகமாக காங்கேசந்துறை போலீஸ் பிராந்தியத்திலே விசேட மோட்டார் வாகன போலீஸ் படையணி ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக காங்கேசந்துறை போலீஸ் பிரத்யேக பிராந்தியத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சுதந்திரபுரத்திலே ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுதந்திரபுரம் கொலனி பகுதியிலே இளங்குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாகரத்தினம் சுஜீவன் வயது 28 என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டவராகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறார். இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழ் தேசிய பேரவை எங்களுக்கே சொந்தம், உரிமை கொண்டாடுகிறது, முன்னணி ஆதாரங்களும் உள்ளதாக சவால் விடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளை பார்க்க முடிகிறது. அரசியல் சேவையிலே கண்ணியம் காக்குமாறு ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். குறிப்பாக அரசியல்வாதிகளும் சரி, அரசியல் ரீதியிலான கடமைகளிலே இருக்கக்கூடியவர்களும் சரி, தங்களுடைய சேவையிலே கண்ணியத்தோடு செயற்பட வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதிகளுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வேட்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதிகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க தமது கட்சி உறுதியாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது ஒரு தேர்தல் நோக்காக சொல்லப்பட்ட விடயமா இல்லையெனில் இது உண்மையாக செய்யப்படுமா என்கின்ற விடயங்களை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே இலங்கை இந்தியா இடையிலே விரைவிலே கப்பல் சேவை ஜெயசங்கர் தெரிவித்ததாக அமைச்சர் நிமல் தெரிவிப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான கப்பல் சேவையானது விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கப்பல் சேவைகள் ஆரம்பிக்கப்படுவதும் பின்னர் அவை நிறுத்தி வைக்கப்படுவதும் பின்னர் அவை மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதுமாக இருந்து வருகிறது. அதே போலதான் இந்தியாவுக்கான விமான சேவை காங்கேசந்துறையில் இருந்து ஈடுபடுகின்ற விமான சேவையும் சில நேரங்களிலே நிறுத்தி வைக்கப்படுவதும் பின்னர் அவை சேவை தொடர்வதுமாக இருக்கிறது. இதே நேரத்திலே சம்பந்தனுடைய புகழுடல் யாழ்ப்பாணத்திலே இன்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பணவீக்கம் அதிகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டன் மதிப்பீட்டின் பிரகாரம் கடந்த மே மாதம் 0.9% பதிவாகியிருந்த பணவீக்கம் ஜூன் மாதம் 1.7% உயர்வடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரச்சனைகள் முடிவடைந்து விட்டதாகவும் நாடு மீண்டெழுந்து விட்டதாகவும் பரப்புரைகள் மேற்கொள்கின்ற நேரத்திலே இவ்வாறான விடயங்களை சற்று மனதுக்கு அமைதியின்மையை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. மக்கள் நாடு அமைதியில் திரும்புவதாக நினைத்து கொண்டிருக்கின்ற போது மறுபக்கத்திலே இது ஒரு விடயம் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் குற்றங்கள் சாட்டப்படுகிறது. மசகெண்ணெயினுடைய விலை அதிகரிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய முன்தினங்களிலே எரிபொருட்கள் எரிவாயுக்களுடைய விலைகள் குறைப்பு தொடர்பாக பார்த்திருந்தோம். மிக குறைந்த அளவிலான விலை குறைப்பாகவே அது இருந்திருந்தது. இப்பொழுது WTI ரக மசகெண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 83.02 வீதம் 2 ரூபாவாக அல்லது அமெரிக்க டாலராக அதிகரித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை விதிக்குமாறு உயர் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் வழங்கும் வரையிலே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை விதிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்திலே அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் முக்கிய வர்த்தகர்களில் ஒருவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருப்பதாகவும் 19வது திருத்தச் சட்டத்திலே நிலவுகின்ற குறைபாடு ஒன்றின் காரணமாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலே ஐயப்பாடு இருப்பதாக அண்மையிலே ஊடகங்களிலே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்த விளக்கமும் அவர் கேட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. படகு கவிழ்ந்ததிலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறிகட்டுவானிலே இந்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. ஏற்கனவே அந்த செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி இன்று ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வின் மூன்றாம் கட்ட பணிகள் இன்று மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்திலே கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பாக பேசப்பட்டு அங்கே அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஏற்கனவே அவற்றுக்கான தடைகளும் ஏற்படுத்தப்பட்டு பின்னர் அவை மீண்டும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. பின் மீண்டும் நிறுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது மீண்டும் இன்றைய தினம் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யுக்திய நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. பனியோலை எடுத்த வேளை கருங்குளவி கொட்டுக்கிழக்கான பெண் மரணம், பண்டத்திருப்பிலே இந்த சம்பவம். ஏற்கனவே அது தொடர்பான செய்தி நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வலம்புரியின் உட்பக்க செய்திகளிலே உயர் பதவிகளில் 3 பெண்கள் நியமனம், சிறுவர் நன்னடத்தை ஆணையாளர், போக்குவரத்து ஆணையாளர், பிரதம செயலாளர் என்கின்ற பதவிகளுக்கு பெண்கள் மூவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான நியமனம் ஆளுநரால் வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த நியமனம் தொடர்பான புகைப்படங்களோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வருடந்தோறும் 3000 பேர் விபரீத முடிவுகளால் உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. சுகாதார அமைச்சினால் இந்த புள்ளி விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கை ஆசிரியர்களுக்கு மாலைதீவிலே வேலை வாய்ப்பு என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் உட்பக்கங்களில் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது திகதி தொடர்பிலே உயர் நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரி மனு வர்த்தகர் ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டிய தினம் தொடர்பிலே அரசியலமைப்புக்கு அமைய உயர்நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு வலியுறுத்தி உயர்நீதிமன்றத்திலே அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே விபத்தில் காரணமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சிறுமி ஒருவருடைய செய்தி, குடும்பஸ்தருடைய கொலை தொடர்பான செய்தி என சில செய்திகளை தினக்குரல் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. சம்பந்தனின் போருடலுக்கு யாழிலே இன்று அஞ்சலி என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி இன்று ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் குறித்த மனித புதைகுழியிலே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று தொடக்கம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது.
இடையீட்டு மனு பலரும் தீவிரம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கு இடைக்கால தடை உத்தரவை கோரி உயர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு சவாலுக்கு உட்படுத்தும் வகையிலே இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்ய பல்வேறு தரப்பினரும் ஆராய்ந்து வருவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நயினாதீவுக்கு பொருட்களுடன் சென்ற படகு கவிழ்ந்ததிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். பொருத்தமற்ற இடத்திலே சிசிடிவி கேமரா பொருத்திய விவகாரம். தெல்லிப்பளையில் இயங்குகின்ற 2 இல்லங்களை மூட ஆளுநர் உத்தரவிட்டிருக்கிறார். தெல்லிப்பளையில் இயங்குகின்ற 2 இல்லங்களை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளரும் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் உத்தரவிட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பதவியை நீடிக்க ஜனாதிபதி சதி, மரிக்கார் எம்பி கண்டனம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடித்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஒன்றாகவே ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பிலே உயர் நீதிமன்றத்திலே வரவிலக்கணம் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என மரிக்கார் எம்பி சாடியிருக்கிறார். சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய வெதுப்பகம் உரிமையாளர் இருவருக்கு தண்டம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கொக்குவிலே சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 2 வெதுப்பகங்களுக்கு தலா 80,000 ரூபாய் தண்டம் விதித்து யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்திலே உத்தரவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பாராளுமன்றத்திலே சம்பந்தனின் போலுடலுக்கு உணர்வுபூர்வ அஞ்சலி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பெருமளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பருத்தித்துறை பகுதியிலே இராணுவ புலனாய்வினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மாளிகைக்குள் சதிகள் உருவாக்கம், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியும் அவரது அடிமைகளும் அரசியல் அமைப்பை மீறி ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சித்து வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சரால் முரண்பாடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சருக்கும் வைத்தியர்கள் சிலருக்கும் இடையிலே நிலவி வருகின்ற முரண்பாடு நேற்று புதன்கிழமை வலுப்பெற்றுள்ள நிலையில் இது தொடர்பாக போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தமிழ் மக்களின் நலன்களை பலியிட்டு தங்கள் நலன்களை அடைக்கின்ற எண்ணத்தை இந்தியா கைவிட வேண்டும், செல்வராசா கஜேந்திரன் எம்பி தெரிவிக்கின்ற ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மத்தள விமான நிலையம் ரஷ்ய இந்திய நிறுவனத்திடம் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விற்பனை செய்யப்படவில்லை என்கின்ற விடயங்கள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற போலீசாரின் கூட்டத்திலே உளவாளிகள் சோதனைக்கு முயன்ற போது தப்பியோட்டம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரா சம்பந்தனின் பூத உடலுக்கு நேற்று பாராளுமன்றத்திலே அஞ்சலி என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் பூத உடல் நேற்று புதன்கிழமை பாராளுமன்றத்திலே வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. நயினாதீவிலே படகு கவிழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்பனை செய்யப்பட மாட்டாது, விமான சேவைகள் அமைச்சர் நிமால் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. சம்பந்தனின் பூத உடல் யாழிலே இன்றைய தினம் அஞ்சலி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் வழக்கை விசாரிக்க உயர் நீதிமன்றம் தடை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக குகதாசன் மத்திய குழுவில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக மாவை சேனாதிராச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே குளவி கொட்டுக்கு இலக்காகிய பண்டத்தரிப்பிலே பெண் மரணம் என்கின்ற செய்தி பார்த்த செய்தி. மன்னிக்கவும், ஜனாதிபதி தேர்தல் திகதியை அந்த திகதியினுடைய அறிவிப்பை தடுக்குமாறு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஏற்கனவே அவை பல தரப்பினராலும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. அது ஜனாதிபதியின் திட்டமிட்ட ஒரு சதி செயல் என எதிர்க்கட்சி தலைவர் சாடியிருக்கிறார். அவை சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. நாட்டின் பொருளாதார மீட்சியிலே ஜப்பான் மிக முக்கியமான வகிபாவம் வகிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சஃப்ரி தெரிவித்திருக்கிறார். உலகில் இருக்கக்கூடிய அதிகமான நாடுகள் இலங்கையினுடைய வளர்ச்சியிலே மிக முக்கியமான பங்குகளை ஆற்றி வருகிறது. பருத்தித்துறையிலே போதைப் பொருள் மீட்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. லயன் குடியிருப்பிலே தீ விபத்து, தம்பதியினர் எரிந்து பலியாகி இருக்கிறார்கள். துயர செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக தம்பதியினர் இருவர் எரியுண்டு உயிரிழந்திருக்கிறார்கள். அத்துடன் 5 வீடுகள் முற்றாக எரிந்து நாசமாகி இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.